Praise the Lord. America தேசத்துல அடிமைத்தனம் உச்சகட்டமா இருக்கிற காலம் அது. அப்போ ஆபிரகாம் லிங்கனுக்கு மட்டும் அடிமைத்தனம் தப்பு, யாரையும் அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அவர் எதேச்சியா ரோட்ல போயிட்டு இருக்கும் பொழுது நீக்ரோ இனத்தவர்களை அந்த அமெரிக்கர்கள் ஏலத்துல எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இவர் போயிட்டு இருக்கும் பொழுது கரெக்டா ஒரு நீக்ரோ இனத்தை சேர்ந்த வாலிப பெண்ணை ஏலம் விடுறாங்க. அந்த பெண் பிள்ளை அழுது கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு சோகத்தோட மூஞ்சி வைத்து கொண்டு இருக்கிறா. இதை பார்த்த இந்த ஆபிரகாம் லிங்கன் $400 கொடுத்து அந்த பிள்ளைய இவர் வாங்கி கொள்றார். அந்த பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த மகளுக்கு உணவு கொடுத்து அந்த மகள்கிட்ட சொல்றாங்க, உன்னை நான் விலைக்கு வாங்கினது என்னமோ உண்மைதான், ஆனா உன்னை நான் அடிமையா வைத்துக்கொள்ள விரும்பல. இனிமேல் நீ சுதந்திரமா உனக்கு எங்க விருப்பமோ அங்க நீ போகலாம், இனிமேல் நீ அடிமை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தன்னை விலைக்கு வாங்கி அடிமை இல்லைன்னு சொன்ன அந்த ஆபிரகாம் லிங்கனை பார்த்து அந்த மகள் சொல்றா, ஐயா நீங்க என்னை விலைக்கு வாங்கிக்கிட்டீங்க, என்னை அடிமை இல்லைன்னு சொல்றீங்க, உங்க பெரிய மனசு யாருக்கும் வராது, ரொம்ப நன்றி. ஆனா நான் வெளியே எங்கேயும் போக விரும்பல, இங்கேயே இருக்கேன், இங்க ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு உங்க கூடவே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு, சரிம்மா அப்படின்னா இனிமேல் நீ என்னுடைய மகளா இந்த வீட்லயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமாங்க, இயேசு கிறிஸ்துவும் இதே போலதான் தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி விலை கிரயம் கொடுத்து பாவத்திற்கும் சாபத்திற்கும் பிசாசுக்கும் அடிமைகளாய் இருந்த நம்மை ரட்சித்து அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறாரு. இதைதான் ரோமர் 8:15 வாசிக்கிறோம். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று. நாம் எல்லாம் பாவத்திற்கு அடிமைகள் அல்ல, ஏசப்பாவின் பிள்ளைகள். God bless you all.